ஓம் சாந்தி. bk Surajbhai அவர்களின் தாரணை வகுப்பு, ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. நமது அதிர்ஷ்டத்தை பார்த்து பரம ஆனந்தத்தை நோக்கிச் செல்வோம். எத்தனை அழகான அதிர்ஷ்டம் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதிகாலையில் கண் விழித்ததுமே அதிர்ஷ்டத்தை எடுத்துக்கொண்டு சுயம் பகவானே நம் முன்னிலையில் நிற்கின்றார். அதிர்ஷ்டத்தை உருவாக்குபவராகிய பிரஜாபிதா பிரம்மா அவர்கள் நம்மை அழைக்கின்றார். வாருங்கள் குழந்தைகளே, மிக உயர்ந்த அதிர்ஷ்டம் உங்களுடையது என்கிறார். வரங்களை கொடுக்கும் வள்ளலாகிய தந்தை நம் அனைவரையும் அழைத்து அருகாமையில் அமர்த்தி திலகமணிவித்து கூறுகின்றார். பிரம்ம முகூர்த்தத்தில் தந்தையிடமிருந்து மனம் விரும்பிய வரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நமது அதிர்ஷ்டத்தை சற்று எண்ணி பார்ப்போம். சின்ன சின்ன விஷயங்களில் மாட்டிக்கொண்டு நமது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை மறந்துவிடக்கூடாது. யாரை தரிசிப்பதற்காக பக்தர்கள் ஏங்கி கிடக்கிறார்களோ, கால்நடையாகவே நடந்து செல்கிறார்களோ, பல மைல் தொலைவு சென்று அலைகிறார்களோ, அப்படிப்பட்ட இறைவனே நம்மை சந்திக்க வருகின்றார். எத்தனை பெரிய தங்கமான வாய்ப்பு நமது கைகளில் வந்துவிட்டது. எனவே அனுதினமும் அதிகாலையில் எழுந்திருப்போம். அந்த நேரத்திற்கு மகத்துவம் அளிப்போம். இதனை யாரால் செய்ய முடியும்? யார் இரவில் நன்றாக பயிற்சிகளை செய்து நல்ல மனநிலையை உருவாக்கி கொண்டு உறங்குவார்களோ, அதாவது நான் காலையில் பாபாவிடம் இந்த ரூபத்தில் சந்திப்பை கொண்டாட வேண்டும், இந்த இந்த வரங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும், உலகிற்கு சக்தி வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு யார் உறங்குவார்களோ அவர்களுக்கு நல்ல அனுபவம் ஏற்படும். அந்த சூழலே, அந்த நேரமே நன்றாக இருக்கும். பகவானை நாம் சந்திப்போம், அவரோடு உரையாடுவோம், நம் மனதின் நிலையை அவரிடம் கூறுவோம், அவரது தெய்வீகமான அன்பினை அனுபவம் செய்வோம். அப்படிப்பட்ட லட்சியத்தை உருவாக்கி கொண்டும் இதயத்தில் மிகுந்த ஈடுபாட்டுடன் நாம் உறங்கச் சென்றோம் என்றால் அதிகாலை நேரம் எப்போது வரும் என்ற எதிர்பார்ப்பு இருக்கும். மேலும் சோம்பேறித்தனம், அலட்சியம் ஆகியவை நமது அருகாமையில் கூட வராது. ஆனால் இதற்காக நமது வயிற்றின் நிலை கூட நன்றாக இருக்க வேண்டும். இரவின் உணவானது பாரம் நிறைந்ததாக இருக்கக்கூடாது. நேரத்திற்கு உறங்கச் செல்லவும் வேண்டும். ஒன்பது மணிக்கே முடியவில்லை என்றாலும் பத்து பத்தரை மணிக்காவது அவசியம் உறங்கிவிட வேண்டும். நமது காரியங்களை அவ்வாறு மேனேஜ் செய்து கொள்வோம். எனவே அதிகாலையில் வேளையில் சூக்ஷ்ம உலகில் பாப்தாதாவிடம் செல்வோம். பரந்தாமத்திற்கு சென்று நாம் அவரிடம் சக்திகளை எடுக்கின்றோம், அமைதியின் பலத்தை பெறுகின்றோம்.
சூக்ஷ்ம உலகிலும் சென்று பாபாவை சந்திப்போம். அது உலக மாற்றத்திற்கான அலுவலகமாகும். அங்கிருந்துதான் சர்வசக்திவான் தனது காரியங்களை மேனேஜ் செய்கிறார். மிகுந்த நல்ல உணர்வோடு சூக்ஷ்ம உலகிற்கு செல்வோம். முன்னிலையில் தெளிவாக பாப்தாதாவை காண்போம். பாபா நம்மை மிகுந்த அன்போடு அழைக்கின்றார், திருஷ்டி கொடுக்கின்றார். அவரது அருகாமையில் சென்று விடுவோம். பாபாவை அணைத்து கொள்வோம். அவரது அரவணைப்பை அனுபவம் செய்வோம். பின்பு பாபா என் நெற்றியில் திலகம் அணிவிக்கின்றார், வரமளிக்கின்றார். குழந்தாய், அமரராகுக, மாயையை வென்றவராகுக, கோபத்தை வென்றவராகுக, உயர்ந்த யோகியாகுக, மகிழ்ச்சி நிறைந்தவராகுக, கோபத்திலிருந்து விடுபட்டவராகுக என்று வரமளிக்கின்றார். அந்த வரங்களை பெற்றுக்கொள்வோம், அவற்றை ஏற்றுக்கொள்வோம். பின்னர் பரந்தாமத்திற்கு செல்வோம். சுயத்திற்குள் சக்திகளை நிரப்பிக்கொள்வோம். அந்த சக்திகள் புத்தியில் பதிந்துவிடும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த புத்திதான் வரங்களை தாரணை செய்வதற்கு தகுதி வாய்ந்ததாக இருக்கும். நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், யார் நன்றாக வரங்களை அனுபவம் செய்ய விரும்புகிறார்களோ அவர்கள் முழு நாளும் வீணான விஷயங்களிலிருந்து விலகி இருக்க வேண்டும். எனக்கு ஒருவர் மட்டும்தான் இருக்கிறார். அவரை பற்றியே சிந்தனை செய்வோம். அவரிடம் மட்டுமே பேசிக் கொண்டிருப்போம். அவரது நினைவிலேயே மூழ்கிவிடுவோம். அவர் கொடுத்திருக்கும் சுயமரியாதைகளை பயிற்சி செய்து கொண்டிருப்போம். அவரது குடைநிழலில் பாதுகாப்பாக இருப்போம். அவரை தவிர வேறு யாருமே இல்லை என்றிருப்போம். வீணான விஷயங்களுக்கு இடமே இல்லை. நீங்கள் குழந்தைகளை பராமரிக்க வேண்டும், அவசியம் செய்யுங்கள். குடும்பத்தை பார்த்து கொள்ள வேண்டும், வேலை விவகாரங்களை செய்ய வேண்டும், அவசியம் செய்யுங்கள். ஆனால் பிரபுவின் அன்பும் அவருடைய துணையும் வாழ்க்கையில் அந்தளவிற்கு அச்சடிக்கப்பட்டு விட வேண்டும். நமது உள்ளுணர்வு தானாகவே அவரை தவிர வேறு எங்கும் செல்லக்கூடாது. எனவே இன்று அதிகாலையில் பாப்தாதாவிடம் வரத்தினை பெறுவோம். முழு நாளிலும் அதனை பயிற்சி செய்வோம். ஓம் சாந்தி.